பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
மகான்களின் மகத்துவம் பகுதி 25. பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும்பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது கடந்த பதிவில் தவம் பற்றி சொல்லியிருந்தேன். அதே போல் மௌனம், அமைதி. இந்த மௌனம் என்பது உரையாடாமல் அமைதியாக ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து கொள்வதற்கு பேர் மௌனம் அல்ல. மௌனம் என்பது பயிற்சிகளில் கவனம் செலுத்துதல். அன்றாட தன் உடலுக்கு தேவையான பயிற்சிகளில் நாம் கவனம் செலுத்தி கொண்டே வர வேண்டும். என்ன மாதிரியான பயிற்சிகள் நம்ம உடம்புக்கு கொடுக்கப்பட்டது, என்ன மாதிரியான செயல்கள் செய்யப்பட்டது என்கிற விஷயத்தில் கவனம் செலுத்துவதுதான் மௌனமாகும். இது படிப்படியாக உயர்ந்து நல்ல மனது பக்குவம் அடையும் நிலைக்கு வரும்போதுதான் அந்த மௌனத்தினுடைய மிகப்பெரிய வெளிப்பாடு நம் உடம்பிலிருந்து வெளிப்படும். அது மௌனம் என்பது வாய் மட்டும் மூடிக்கொள்வது அல்ல. காது பக்குவப்படணும், கண்கள் பக்குவப்படணும், அதாவது மூக்கு, அப்புறம் நம்மளுடைய உடல், இது மாதிரி எல்லாமே பக்குவப்பட வேண்டும். இந்த மாதிரி பக்குவப்பட்ட உடலுக்கு பெயர் தான் முழுமையாக பஞ்சபூதங்களும் பக்குவப்படுற நிலைக்கு பேர் தான் மௌனம். இந்த நிலைக்கு வருவதற்கு எல்லாருமே முயற்சி செய்கிறார்கள். ஆகவே ஒவ்வொரு நிலபூதம், நீர்பூதம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த மாதிரி ஐம்பூதங்கள்ல உள்ள இயக்கத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல் இயங்குதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நான் புதுசாக சொல்லவில்லை. ஆனால் அனைத்துமே பக்குவப்பட வேண்டும். பக்குவப்பட்டால் மட்டுமே அந்த மௌனம் என்பது வெளிப்படும். அதுவரை பக்குவப்படாமல் அமைதியாக பட்டினி கிடந்து உடலை வருத்துவது மிகுந்த துன்பத்தை தரும் என்பதை அறிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு என்று மௌன வழிபாட்டுக்கு என்று சில உணவு முறைகள் இருக்கு, அதை கடைபிடிக்கலாம். அதே போல் அமைதி. அமைதி என்பது என்ன? தெளிவு. எல்லாத்துலேயும் தெளிவு. எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவை இல்லை என்பதை அறிந்து அதன்படி செயல்படுவது, அளவோடு உரையாடுவது, நேரங்களை கண்டறிந்து நேரங்களை கடைபிடிப்பது, அந்த நேரத்தை ஒழுங்குபடுத்தி அதற்காக பணிகளை மட்டும் செய்வது, அளவுக்கு மீறின எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருப்பது, அளவு தேவைக்கு மீறிய ஆசைகளை வளர்க்காமல் இருப்பது, இந்த மாதிரியெல்லாம் தன் உடலை பாதுகாப்பு செய்து அது இயக்கத்துக்கு போவதுக்கு பெயர் அமைதி. அதாவது உடல் அமைதி நிலையை நோக்கி செல்வது. ஆகவே இந்த செயல் வழி ஒழுக்கங்கள் இல்லாமல் மனம், உடல் இயங்குவது சிரமம். ஆகவே நாம் செயல் வழி ஒழுக்கங்கள் தான் மிக மிக அவசியம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாம் சிறுக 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 பழக வேண்டும். ஏனால் இந்த உடலை குழந்தை முதல் பெற்றோர்கள் செல்லம் கொடுத்து ரொம்ப ரொம்ப அதிகமான சுதந்திரம் கொடுத்து வளர்த்து கொடுத்திருப்பார்கள். அதற்கப்புறம் நாமும் வயது ஆக ஆக நமக்கு விவரம் தெரியாத வரை நாம் அந்த உடலை அது இஷ்டத்துக்கு பழக்கப்படுத்தி அதுக்கு ஒரு வழிகாட்டுதல் பண்ணாமல் நம்ம ரொம்ப செல்லம் கொடுத்து அதுக்கு என்னென்னலாம் கேட்குதோ அத்தனையும் கொடுத்து அதை பழக்கப்படுத்தி வச்சிருப்போம். ஆகவே தனது உடல் தான் தனக்கு முதல் மனைவி, தன் உடல் தான் தனக்கு கணவர், தன் உடல் தான் தன் குழந்தைகள். ஆகவே முதலில் தன்னிடம் உள்ள இந்த உடலை நல்ல முறையாக பாதுகாக்க வேண்டும். ஆகவே பிறரை குற்றம் குறை காணுவது, பிறரை குற்றம் சொல்லி அவர்களுடைய தீவினைகளை நாமளே வழியே போய் செல்வது, சுமப்பது ரொம்ப தவறான விஷயமாகும் என்பதை அறிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, நல்லோர்களுடைய தொடர்பை அதிகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவர் உணவு முறையை கையாள்கிறார் என்றால் குறைந்தபட்சம் ஒரு 10 நபர்களாவது அவர்கள் தோதாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உதவிகள் நிறைய செய்து கொள்ள முடியும். ஆகவே நல்ல கல்வி அறிவோடு இருக்க வேண்டும் எனில் ஒரு நல்லோர்கள் ஒரு 10 நபர்களை தன் அருகே வைத்து கொண்டு கல்வி அறிவை கற்றுக்கொண்டால் மேலும் பலனுடையதாக இருக்கும். மௌனம் என்பது செயல்களை நல்ல முறையில் பக்குவப்படுத்தி வைத்திருப்பதற்கு பெயர் மௌனம். பட்டினி கிடந்து வாயை மூடிக்கொண்டு இருப்பதற்கு பெயர் மௌனம் அல்ல. மந்திரங்களை சொல்வதனால் மௌனம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லவே இல்லை. ஆகவே கற்பனைகளையோ இல்லை தவறான வழிகாட்டுதல்களையோ நம்பி ஏமாற வேண்டாம் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.